Welcome back to Tamizh Talkies. Siragadikka Aasai serial இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை நாளாக நம்ம எல்லாம் எதுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோமோ, ஸோ அந்த ஒரு விஷயத்தை இப்போது கொண்டு வர போகிறாங்க. ஸோ முத்துவோட கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத இப்போது ரிவீல் பண்ண போகிறாங்க. அவர் சின்ன வயசில் அவருக்கு என்ன ஆச்சு, எதனால் விஜயா இந்த அளவுக்கு முத்து வெறுக்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை இப்போது இந்த வாரம் முழுக்க பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுவாக வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதனால் விஜய் எந்த அளவுக்கு முத்து வெறுக்கிறாங்க, இந்த மனோஜ் என்ன பண்ணால், என்ன மாதிரியான பழியை இப்போ முத்து சுமந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனார் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஒன்று ஒன்றா இந்த வாரம் முழுக்க பார்த்திங்க அப்படின்னா கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுக்கான ப்ரோமோ தான் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஒரு ஜோசியக்காரர் பார்த்திங்க அப்படின்னா விஜயா கிட்ட உன்னோட ரெண்டாவது பையனால் உன் உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொன்னதால் இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவை சின்ன வயசுலேயே கொண்டு போயிட்டு அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு வர மாதிரி தான் அந்த ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ப்ரோமோவில் கூட பார்த்தோம் அப்படின்னா என்னதான் முத்துவை பாட்டி வீட்டில் விட்டாலும் அதுலேயுமே விஜயா வந்து முத்துவை பிரிய மனசு இல்லாமல் அழுதுகிட்டே தான் விட்டுட்டு வராங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, எதனால் முத்துவை இந்த அளவுக்கு விஜயா வெறுக்கிறாங்க, எதனால் முத்து வந்து சின்ன வயசுலேயே சீர்திருத்த பள்ளிக்கு போனார், இந்த மனோஜ் என்ன பண்ணான், கண்டிப்பாக இந்த மனோஜ் தான் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அந்த பழியை தூக்கி முத்து மேலே போட்டிருக்கான், அது என்ன அப்படின்றத நாம் அப்கமிங் எபிசோட்ஸில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வீவர்ஸ், நம்ம எல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த முத்துவோட ஃப்ளாஷ்பேக் இப்போது வர இருக்குது. ஸோ இதை யாரெல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.